இரண்டு தவளைகள் ஒரு காட்டின் வழியாக பல தவளைகள் கூட்டமாக பயணம் செய்து கொண்டிருந்தன. அப்போது அதிலிருந்த இரண்டு தவளைகள் கவனக்குறைவால் ஒரு ஆழமான குழியில் விழுந்துவிட்டன. குழி எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை பார்த்த மற்ற தவளைகள், இனிமேல் உங்களுக்கு உயிர் தப்ப வாய்ப்பே இல்லை என்று அந்த இரண்டு தவளைகளிடம் சொன்னார்கள். ஆனால் அந்த இரண்டு தவளைகளும் அந்த வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் தங்களால் முடிந்தவரை மேலே தாவி வெளியே வர முயன்றன. மற்ற தவளைகள் தொடர்ந்து, விடு, முயற்சி செய்யாதே, நீங்க செத்த மாதிரிதான் என்று சொல்லிக் கொண்டே இருந்தன. இறுதியில் அந்த வார்த்தைகளை ஒரு தவளை மனதில் எடுத்துக்கொண்டது. அவன் முயற்சியை விட்டுவிட்டான். சோர்ந்து கீழே விழுந்து உயிரிழந்தான். ஆனால் மற்றொரு தவளை எதையும் கேளாதது போல தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி தொடர்ந்து தாவிக் கொண்டே இருந்தான். மற்ற தவளைகள் மீண்டும் மீண்டும், நிறுத்து, இனிமேல் பயனில்லை என்று கத்தினார்கள். அவன் இன்னும் வலிமையாக தாவினான். இறுதியாக குழியிலிருந்து வெளியே வந்தான். வெளியே வந்ததும் மற்ற தவளைகள் அவனிடம், நாங்கள் சொன்னதை நீ கேட்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தவளை சொன்னான், நான் காது கேளாதவன். நீங்கள் எல்லோரும் என்னை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தீர்கள் என்று நினைத்தேன். நீதி. ஒரு வார்த்தைக்கு உயிரை கொடுக்கும் சக்தியும் உயிரை எடுக்கும் சக்தியும் உண்டு. ஆகவே நாம் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் வாழ்க்கையை மாற்றும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.